ஒன்டாரியோவில் அதிகரிக்கும் எரிபொருள் விலை மாகாண அரசு கடும் அதிருப்தி. எரிபொருள் விலையேற்றம் தொடர்பில் ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் டொரண்டோ பெரும்பாக்க பகுதியில் பெட்ரோலின் விலை பதினான்கு சதங்களினால் உயர்த்தப்பட்டிருந்தது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெட்ரோலின் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி ஒன்டாரியோவின் பல இடங்களில் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை நூற்று எழுபத்தொன்பது தசம் ஒன்பது சதங்கள் என்ற அடிப்படையில் விற்பனை செய்யப்படுகிறது. எரிபொருள் நிறுவனங்களின் செயற்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்று மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவில் விலை உயர்த்தப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையேற்றத்துக்கான காரணங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.